உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொலியில் அரசியல் படலத்திலிருந்து தாய் ஒக்கும் அன்பில் தவம் ஒக்கும் நலம் பயப்பில் அப்படின்னு ஒரு பாடலை பற்றி சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியாக அரசியல் படத்தில் மற்றொரு பாடல். இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா, அயோத்தியை ஆண்ட தயரதன் நான்கு விதமான கடலை கடந்தவன், எல்லையை கடந்தவன் அப்படிங்கிறாங்க. இப்ப கூட நம்ம சொல்லும் போது கடக்க முடியாதவற்றை கடலோடு உருவகப்படுத்துவது ஒரு வழக்கம். அதாவது சம்சார சாகரம், சம்சார கடல் அப்படின்னு. இப்ப இந்த யூடியூப்ல கவிஞர் கண்ணதாசனுடைய ஒரு கவிதையை நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருப்பேன். காலம் என்னும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, இது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் கம்பன் நமக்காக கொடுத்த சீட்டு தான். அதாவது இந்த காலம் என்னும் ஆழியிலும் மாறாத இந்த கம்பனுடைய கவிதை அப்படின்னு சொல்வதாக அமைந்த பாடல். அப்படி நான்கு விதமான கடலை கடந்தான் அப்படின்னு கம்பன் சொல்றாரு. அது என்னன்னு பார்ப்போம். அதாவது ஈந்தே கடந்தான் இரப்போர் கடல், எண்ணில் நன்னூல் ஆய்ந்தே கடந்தான் அறிவென்னும் அளக்கர், வாளால் கா வாளால் காய்ந்தே கடந்தான் பகை வேலை, கருத்து முற்ற ஓய்ந்தே கருத்து முற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர்போக வவ்வம் அப்படிங்கிறது. அதாவது கடல், அளக்கர், வேலை, பவ்வம் இது எல்லாம் ஒரே பொருளை கொடுக்கக்கூடியது. அந்த கடலை எதை கொண்டு கடந்தான் அப்படின்னு, அதாவது ஒன்றை உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் இருப்பதற்கு பேர் ஏகதேச உருவகணி. அந்த வகையில் இந்த பாடல் அமைகிறது. ஈந்தே கொடுத்தான் இரப்போர் கடல். அதாவது இரப்போர் அப்படின்னா வறியவர்கள், வாங்க வாங்க வருவர்கள். அப்படி கடலாக வந்தவர்களை கொடுத்து கொடுத்தே அந்த கடலை கடந்தான். ஆகையால் ஈந்தே கொடுத்தான் இரப்போர் கடல். ஈகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது புகழுக்கு எது நிரந்தரமான விலாசம் அப்படின்னா வள்ளுவர் சொல்றாரு, ஈதல் இசைப்பட வாழுதல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு அப்படின்னு. இந்த உடம்புக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு, உயிருக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு. ஆத்மாவுக்கான என்ன பண்ற அப்படின்னா நமக்கு கொடுத்தல் தான் உனக்கு வந்து நிலையான பொருளை, நிலையான புகழை கொடுக்கக்கூடியது அப்படின்னு வள்ளுவனுடைய வாக்காக இருக்கு. அதனாலதான் ஈதல் இசைப்பட வாழுதல், அதாவது எல்லாரும் புகழுமாறு வாழுதல். அதற்கு என்ன பண்ணணும்னா ஈதல். அது எதற்காகனா ஈதல் இசைப்பட வாழுதல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு, உயிருக்கு கொடுக்கக்கூடிய ஊதியமாக இருக்கிறது அப்படின்னு. அடுத்ததாக எண்ணில் நன்னூல் ஆய்ந்தே கடந்தான் அறிவென்னும் அளக்கர். இங்க அளக்கர் அப்படிங்கிறது கடலை கொடுக்குது. அந்த அறிவு கடலை எப்படி கடந்தான்னா, அதாவது நன்னூல்களை ஆராய்ந்து அறிந்து அதை கொண்டு அந்த கடலை கடந்தான் அப்படின்னு. மூன்றாவதாக சொல்லக்கூடியது ஆஹ் வாளால் காய்ந்தே கடந்தான் பகை வேலை. அதாவது காய்தல் அப்படின்றது தண்டித்தல் அல்லது ஒழித்தல் அப்படிங்கிற மாதிரி. அந்த பகை வேலை, அதாவது வேலை அப்படிங்கிறது பகைவர்களாக இருக்கக்கூடிய கடலாக சாரசாரியாக வரக்கூடிய பகைவர்களையும் தண்டித்தோ அல்லது ஒழித்தோ அப்படிப்பட்ட அந்த கடலையும் கடந்தான். கடைசியாக சொல்றது கருத்து முற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர்போக பௌவம். கருத்து முற்ற அப்படின்னா மனமுற்று, தோய்தல் அப்படின்னா அதில் இருந்து தோய்ந்து திருவின் தொடர்போக பௌவம். பௌவம் அப்படிங்கிறது கடல், திரு அப்படிங்கிறது வந்து நம்ம மகாலட்சுமியை சொல்லுவோம் அல்லது செல்வத்தை சொல்லக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த கடலையும் கொடுத்து கொடுத்து எப்படி, அதாவது அந்த செல்வம் எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியுமானா அதையும் அனுபவித்தான். அதாவது அதில் தோய்ந்து அதே சமயத்தில் அதில் மாட்டிக்கொள்ளாமல் அதிலிருந்து அந்த கடலையும் கடந்தான் அப்படின்னு. இந்த கடைசியாக சொல்லக்கூடிய கருத்து முற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர்போக பவ்வம்னு இதை பற்றி சிந்திக்கும் போது ராமானுஜருடைய பிரதம சிஷ்யனாக சொல்லப்படுகிற கூரேசருடைய கதை ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது கூரேசர் அப்படின்னு காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கிற கூரேசம் அப்படிங்கிற ஊர்ல சிறந்த தன ஞான ஞானவானாகவும் தனவானாகவும் இருக்கக்கூடிய அப்பர் வந்து தொடர்ந்து அன்னதானம் செய்து கொண்டே இருப்பாராம். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு முறை அவருடைய அவருடைய திருமாளிகை கதவு சாத்தப்பட்ட சத சத்தம் வந்து பெருந்தேவி தாயாரும் வரதராஜ பெருமாளும், காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெருந்தேவி தாயாரும் வரதராஜ பெருமாளுக்கும் அந்த சத்தம் கேட்டிருக்கு. அப்போ தாயார் கேட்டிருக்கா பெருமாள் கிட்ட, என்ன சத்தம் அப்படிங்கும் போது, இல்ல கூரேசருடைய திருமாளிகை இப்பதான் அன்னதானம் முடிஞ்சு சாத்தப்படுது, அதாவது கொடுப்பதற்கு உணவிற்கு வாங்குவதற்கு ஆளிலை அந்த அளவுக்கு கொடுத்து கொண்டே இருப்பாராம். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த தனவான், அதே சமயத்துல சில சிறந்த ஞானவானாகவும் இருக்கக்கூடிய கூரேசர். அப்போ பெருந்தேவி தாயார் கேட்டாராம், இப்படி கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு. தாயார் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி ஆச்சரியப்படும் அளவுக்கு கொடுத்து கொண்டிருந்தார் அப்படின்னு. இத பக்கத்துல இருந்து ஆலவட்ட கைங்கரியம் அப்படின்னு பெருமாளுக்கு விசிறி சாத்தி கொண்டிருக்கிற திருக்கச்சி நம்பிகள் இந்த இந்த பெருமாளுக்கு நடந்த பெருமாள் தாயாருக்கு நடந்த இந்த சம்பாஷணையை கேட்டு மறுநாள் வந்து கூரத்தாழ்வார் கிட்ட சொன்னாராம், இது மாதிரி நீங்க பண்றதை பார்த்து பெருந்தேவி தாயார் வந்து பிரமிச்சு போய் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ அது வந்து அவருக்கு ஒரு ஒரு மணியாக ஒலித்து, அதாவது இத்தனை நாள் நான் இதை வந்து இதற்காக நான் செய்யலையே, என்ன ஒரு பெருமாளும் தாயாரும் என்னை பத்தி பேசணும்னா ராமானுஜருடைய சிஷ்யன்னு பேசினா தானே எனக்கு பெருமை, அப்போ நான் சரியா என்னுடைய வேலையை செய்யலை போல அப்படின்னு அது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அப்படியே ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு கதை. அதாவது கருத்து முற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர்போக பவ்வம்னு, அதில் தோய்ந்திருந்தாலும் அதன் மேல் ஒட்டி கொள்ளாமல் அந்த கடலையும் கடந்தான் அப்படின்னு அந்த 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 வரியை படிக்கும் போது அந்த கதை ஞாபகத்துக்கு வந்தது. பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். ஈந்தே கடந்தான் இரப்போர் கடல் எண்ணின் நன்னூல் ஆய்ந்தே கடந்தான் அறிவென்னும் அளக்கர் வாளால் காய்ந்தே கடந்தான் பகை வேலை கருத்துமுற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர்போக பவ்வம். மீண்டும் மற்றொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.